Rishabam rasi சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் இப்போ பார்க்கலாம். ரிஷபம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் கிருத்திகை நட்சத்திரம் 2, 3, 4 பாதம், ரோஹிணி நட்சத்திரம் 4 பாதங்கள், மிருகசீரிடம் நட்சத்திரம் 1, 2 பாதங்கள் இருக்குது. ரிஷபம் ராசியில் இருக்கக்கூடிய அந்த கிரக அமைப்பு இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல வந்து சனி தொழில் ஸ்தானத்தில், குரு உங்கள் ராசியில் ஜென்ம குருவாக இருக்குது. ராகு கேதுக்கள் வந்து 11ஆம் இடத்துல ராகுவும் 5ஆம் இடத்துல கேதுவும் இப்போ இருக்குது. இப்போ வந்து இந்த 2025 மார்ச் மற்றும் மே மாதங்கள்லாம் 3 முக்கியமான கிரக பெயர்ச்சிகள். மார்ச் மாதம் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி பார்க்கும்போது மார்ச் மாதம் 29ஆம் தேதி அன்னைக்கு சனி பெயர்ச்சி நடைபெற இருக்குது. இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக இதுவரைக்கும் தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த அந்த சனி வந்து உங்களுக்கு இனிமேல் லாபஸ்தானத்தில் குரு பகவானுடைய சொந்த வீட்டுக்கு போக போகுது, 11ஆம் இடத்துக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி மே மாதம் நடைபெறும். மே மாதம் 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி வந்து உங்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய குரு 2ஆம் இடத்துக்கு வரப்போகுது. அதுக்கப்புறமா மே மாதம் 18ஆம் தேதி ராகு பெயர்ச்சி. இந்த ராகு பெயர்ச்சி வந்து உங்களுக்கு இதுவரைக்கும் 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து 10ல் வந்துடும். அதே மாதிரி கேது 5ல் இருக்கக்கூடிய கேது வந்து 4ஆம் இடத்துக்கு வந்துடும். இப்போ இந்த கிரக பெயர்ச்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. நல்ல யோகத்தை 12 ராசிகளில் அதிகப்படியான யோக பலன்களை பெறக்கூடிய ராசி வந்து ரிஷப ராசி தான். இப்போ வந்து சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ரிஷப ராசிக்கு சனி பெயர்ச்சி தனியாக ஒரு வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கு. அந்த சனி பெயர்ச்சி பலன்களும் சேர்த்து இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். சனி வந்து 10ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்துக்கு போகுது. ஏற்கனவே 10 தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி வந்து நிறைய யோகங்களை கொடுத்துட்டு தான் இருக்கு. 10ல் இருந்த வரைக்கும் உங்களுக்கு தொழிலில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். அதிகப்படியான உழைப்பை கொடுத்து வருமானமும் அதிகப்படியாக உழைச்சிருப்பீங்க. அதன் மூலமாக நிறைய வருமானமும் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். இப்போ அதை விட இன்னும் கொஞ்சம் அதிகமாக நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய 11ஆம் இடத்துக்கு சனி வருது. மிகுந்த ஒரு அதிகப்படியான யோகங்கள் கிடைக்கக்கூடிய இடம் 11ஆம் இடம். இந்த 11ஆம் இடத்துல சனி வரும்போது உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். தொழிலில் வந்து நிறைய வளர்ச்சி முன்னேற்றம் இருக்கும். அதன் மூலமாக நிறைய வருமானங்கள், தன லாபம், குடும்பத்தில் வந்து நிறைய நல்ல நல்ல விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும். இதெல்லாம் நிறைய நன்மைகள் நடக்குது. 11ஆம் இடத்துல வரக்கூடிய சனியின் 3 பார்வைகள், 3, 7, 10, இந்த 3 பார்வைகளும் உங்க முதல்ல வந்து சனியோட பார்வை வந்து உங்க ராசி மேலே படும். ராசி என்பது உங்களை குறிக்கும், உங்க குடும்பத்தை குறிக்கும். அப்போ உங்கள் மீது, உங்க குடும்பத்தின் மீது சனியோட அந்த சுபத்துவமான பார்வை, 11ஆம் இடத்துல சனி இருந்தால் அது யோகத்தை தரக்கூடிய இடம். அந்த யோகத்தை தரக்கூடிய இடத்துல இருந்துகிட்டு சனி பார்க்கக்கூடிய பார்வைகளும் அதிகமான யோகங்களை கொடுக்கும். அப்போ உங்க ராசி மீது சனியின் பார்வைப்படும் போது உங்களுக்கு நீங்க என்னெல்லாம் காரியங்கள், என்னெல்லாம் வேலைகள் செய்கிறீங்களோ, என்னென்ன முயற்சிகள் பண்றீங்களோ எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியும். உங்க குடும்பத்துல சந்தோஷமான ஒரு சூழ்நிலை உருவாகும். உங்க அம்மா அப்பா குடும்பத்துல தாய் தந்தையருடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். சகோதரருடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு மரியாதை மதிப்பும் இன்னும் அதிகமாக கிடைக்கும். சமூகத்துல உங்களுக்குன்னு ஒரு மதிப்பு மரியாதை இருக்கும். நீங்க செய்யக்கூடியது எல்லாமே உங்களுக்கு நன்மையாக முடியும், சாதகமாக முடியும். அதுக்கப்புறமா சனியோட பார்வை 5ஆம் இடத்துல பூர்வ புண்ணியஸ்தானத்துல படும். உங்க ராசிக்கு 5ஆம் இடம். இந்த 5ஆம் இடம் என்பது சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல வந்து காதல் திருமணங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். திருமணம் தடைப்பட்டு நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா நடக்காம ரொம்ப வயசாகி இருப்பாங்க. 40 வயசு 45 வயசு வரைக்கும் கூட திருமணம் நடக்காம இருந்திருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆவதற்கான ஒரு யோகமான காலம் இப்போ வருது. இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா திருமணங்கள் ஆகியும் பல வருடங்கள் குழந்தை பாக்கியம் இல்லாம இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த கிரகம், இந்த சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சியெல்லாம் நல்ல யோகத்தை தரக்கூடிய அமைப்பில் இருக்குது. குழந்தை செல்வம் கிடைப்பதற்கான அருமையான காலகட்டம் இது. அதற்கான முயற்சிகள் பண்ணும்போது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறி வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சனியோட இன்னொரு பார்வை வந்து உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல படும். ராசிக்கு 8ஆம் இடம்னு சொல்லக்கூடிய திடீர் யோகங்கள் கிடைக்கக்கூடியது. 8ஆம் இடத்துல நிறைய கெட்ட பலன்களும் இருக்கு, நல்ல விஷயங்களும் இருக்கு. அதாவது ஒரு கிரகம் மோசமான இடத்துல இருந்துகிட்டு அந்த 8ஆம் இடத்தை பார்த்தால் அது நிறைய கெட்ட பலன்கள் நடக்கும். யோகத்தை தரக்கூடிய அந்த அமைப்பில் இருந்து பார்க்கும்போது சனி வந்து 3, 6, 10, 11ஆம் இடங்கள்ல வரும்போது நிறைய யோகங்களை கொடுக்கும். அந்த வகையில வந்து இந்த 11ஆம் இடத்துல வரக்கூடிய சனியின் பார்வை 8ஆம் இடத்துல படும்போது கண்டிப்பாக இந்த காலகட்டத்துல ரிஷபராசியில பிறந்த சில பேருக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்க ஜாதகத்துல வந்து பிறந்த ஜாதகத்துல திடீர் யோகங்கள் கிடைப்பதற்கான அந்த அமைப்புகள் இருந்தால் இந்த காலகட்டத்தில் வந்து நல்ல யோகமான திசையும் புத்தியும் நடப்பவங்களுக்கு இந்த பெயர்ச்சி மூலமாக அடுத்த 2.5 ஆண்டு காலம், இந்த சனி வந்து 11ஆம் இடத்துல 2.5 வருஷம் இருக்கும். இந்த 2.5 வருஷ காலத்தில் திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பண வரவுகள், அதிகப்படியான சொத்துகள் சேர்க்கக்கூடிய அமைப்பு எல்லாமே இருக்குது. நிறைய சொத்துக்களை வாங்கி சேர்ப்பீங்க, செல்வங்கள் வந்து சேரும். தாராளமாக கடன் பிரச்சனை குறைந்து பேங்க்ல வந்து உங்களுக்கு சேமிப்புகள் பல மடங்கு உயரும். இப்படி நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இந்த சனி பெயர்ச்சி மூலமாக இருக்குது. சனி பெயர்ச்சிக்குன்னு தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கு. அந்த வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னா இன்னும் தெளிவாக பார்க்கலாம். அடுத்தது மே மாதம் 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி. இந்த குரு வந்து இது வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜென்ம குரு, உங்கள் ராசியிலேயே குரு இருந்துகிட்டு பலன்கள் கொடுத்துருக்கோம். பொதுவாக ராசியில குரு, ஜென்ம குரு வந்து பெரிய அளவில் நன்மைகளை கொடுக்காது. நல்லதும் கெட்டதும் கலந்து கொடுக்குற மாதிரியான ஒரு பலன்கள் தான் இருந்திருக்கும். இனிமே பார்த்தீங்கன்னா இந்த பெயர்ச்சி மூலமாக மே மாதம் நடக்கக்கூடிய இந்த பெயர்ச்சி மூலமாக 2ஆம் இடத்துல குரு வருது. அதாவது குரு பகவான் வந்து 2, 5, 7, 9, 11ஆம் இடங்கள்ல வரும்போது அதிகப்படியான நன்மைகளை கொடுக்கும். அந்த வகையில வந்து உங்களுக்கு ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு, 2ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தனஸ்தானம், குடும்பஸ்தானம். அதாவது ஒருத்தர் வந்து நல்ல வசதி வாய்ப்புகளோடு செல்வந்தராக, லட்சாதிபதியாக, கோடீஸ்வரராக வாழணும்னா அதுக்கு 2ஆம் இடம் வந்து சுபத்துவமாக பலமாக இருக்கணும். அந்த 2ஆம் இடம் கெட்டு போயிடுச்சுன்னா ஒருத்தர் வந்து பணம் விஷயத்துல, அதாவது பொருளாதார ரீதியாக ரொம்ப கஷ்டப்படுவார். இப்போ இந்த 2ல வந்து குரு வருவதனால உங்களுக்கு அந்த 2ஆம் இடத்து குருவின் பார்வை வந்து குரு பகவானுடைய பார்வை வந்து 5, 7, 9 3 பார்வைகளும் உங்க ராசிக்கு 6ஆம் இடத்துலையும் 8ஆம் இடத்துலையும் 10ஆம் இடத்துலையும் குரு பார்வைப்படும். அப்போ 6ஆம் இடம்னு சொல்லக்கூடியது கடன், நோய், வம்பு வழக்குகளை குறிக்கும். அப்போ யோகத்தை தரக்கூடிய அந்த 2ஆம் இடத்துல இருந்துகிட்டு குரு பார்க்கும்போது அந்த 6ஆம் இடம் வந்து சுபத்துவமாக மாறி உங்களுக்கு கடன் பிரச்சனை குறைந்து நிறைய பணங்கள் சம்பாதிப்பதற்கான, சொத்துகள் வாங்கி சேர்ப்பதற்கான அந்த அமைப்புகள், செல்வங்கள் வந்து கிடைப்பதற்கான யோகங்கள், திடீர் யோகங்கள் கிடைப்பதற்கான அந்த யோக பலன்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். இந்த காலகட்டத்தில் வந்து அந்த 6ஆம் இடத்தை குரு பாக்கியதுனால யாருக்காவது ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு கோர்ட்டில் ஏதாவது கேஸு ரொம்ப வருஷமாக நடந்துகிட்டு இருக்குதுன்னா இந்த டைமில் வந்து அது உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். உடம்புல ஏதாவது நோய்கள் தாக்கப்பட்டு அது ரொம்ப வருஷமாக உங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துட்டு இருக்குன்னா அந்த நோயெல்லாம் குணமாகி உங்களுக்கு நல்ல ஒரு உடல் சரீரம் நல்ல ஆரோக்கியமாக மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். சமூகத்தில் வந்து நல்ல மதிப்பும் மரியாதையும் கிடைப்பதற்கான அருமையான சந்தர்ப்பம் தான் இந்த கிரக பெயர்ச்சிகள். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய இன்னொரு பார்வை 8ஆம் இடத்துலையே படுது. ஏற்கனவே சனி பெயர்ச்சி, அந்த சனி பகவானுடைய பார்வையும் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால குரு பகவானுடைய பார்வையும் 8ஆம் இடத்துல வரும்போது கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் சில பேருக்கு திடீர் யோகங்கள் கிடைப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் ஜாதகத்தில் அதற்கான அமைப்புகள் இருந்தால் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய இன்னொரு பார்வை 10ஆம் இடத்துல படுது, தொழில் ஸ்தானத்தில். அப்போ இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு தொழிலில் இன்னும் நிறைய மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். தொழிலில் வளர்ச்சி அபரிமிதமான நிறைய நீங்கள் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு தொழிலில் வளர்ச்சி, அதன் மூலமாக வருமானம் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக அமைவதற்கு நிறைய யோகங்கள் கூடி வருவதற்கான அந்த அமைப்புகள் தான் இந்த சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி எல்லாமே இருக்குது. அப்போ இந்த குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிறைய யோகங்களை கொண்டு வருது. சனி பெயர்ச்சியும் நிறைய யோகங்களை கொண்டு வரப்போகுது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி மே மாதம் 18ஆம் தேதி நடைபெற இருக்குது. இந்த ராகு வந்து இது வரைக்கும் உங்களுக்கு 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல இருந்து கடந்த 1.5 ஆண்டு காலமாக லாபஸ்தானத்துல ராகு இருந்துகிட்டு பலன்கள் கொடுத்துருக்கு. 11ஆம் இடத்துல அந்த ராகு இருந்து நிறைய யோகங்களை கொடுத்துருக்கோம். அதே மாதிரி கேது வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல 5ஆம் இடத்துல இருந்துகிட்டு பலன்களை கொடுத்துருக்கோம். ஒரு வகையில வந்து பாத்தீங்கன்னா இது வந்து நல்ல யோகமான ராகு கேது பயிற்சி. உங்களுக்கு 5ஆம் இடத்துல கேது இருந்து அந்த 5ஆம் இடத்துல இருந்த கேது வந்து அந்த இடத்துல இருந்து விலகி 4ஆம் இடத்துக்கு போறது மிகப்பெரிய ஒரு யோகம்தான் சொல்லலாம். ஏன்னா 5ஆம் இடம்னு சொல்லக்கூடியது பூர்வ புண்ணியஸ்தானம், குழந்தை செல்வத்தை குறிக்கக்கூடியது. 5ஆம் இடம் காதல் திருமணம், குழந்தை பாக்கியத்தை குறிக்கக்கூடியது. அந்த இடத்துல ஒரு அசுப கிரகம் இருந்தால் உங்களுக்கு அதெல்லாம் கிடைக்காமல் போவதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும் கடந்த காலத்துல. இனிமே அந்த இடம் வந்து அந்த அந்த இடத்துல இருந்து கேது வந்து வெளியேறி 4ஆம் இடத்துக்கு போறதுனால அந்த 5ஆம் இடம் வந்து சுபத்துவமாக மாறும். அப்போ வந்து இது வரைக்கும் திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை செல்வம் கிடைப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அந்த இடத்துல காதல் திருமணம், ரொம்ப வருஷமாக வந்து திருமணங்கள் ஆகாமல் தடைப்பட்டு, கல்யாணம் ஆகாமல் தடைப்பட்டு தடைப்பட்டு அப்படியே சில பேர் வந்து 40 வயசு, 45 வயசு, இன்னும் சில பேருக்கு வந்து 50 வயசு ஆனாலும் கல்யாணம் ஆகாமல் இருந்திருக்கும். அந்த மாதிரிப்பட்டவங்களுக்கெல்லாம் இப்போ வந்து திருமணங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இந்த 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து தொழில் ஸ்தானத்தில் வருது. ராகு வந்து 11ஆம் இடத்துல இருந்தாலும் நன்மைகள் கொடுத்துருக்கோம். இனிமேல் 10ல் ராகு வருவதும் மிகுந்த யோகத்தை தான் கொடுக்கும். உங்களுக்கு 10ல் வந்து தொழிலில் வந்து நிறைய மாற்றத்தை கொடுக்கும், தொழில் வளர்ச்சியை கொடுக்கும் ராகு பகவான். ஆக இந்த எல்லா கிரக பயிற்சிகளுமே உங்களுக்கு இந்த சனி குரு ராகு கேதுக்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் இந்த 2025 இருக்குது. அடுத்த 2.5 ஆண்டுகள் சனியை பொறுத்த வரைக்கும் இனி ஒரு 2.5 வருஷம் 11ஆம் இடத்துல லாபச்சனியாக இருந்து உங்களுக்கு நிறைய பலன்களை கொடுக்கும். 2.5 வருஷத்துக்கு அப்புறமா உங்களுக்கு வந்து 7.5 சனி ஆரம்பிக்கும், 12ல் சனி வரும்போது. ஆனால் அது வரைக்கும் அது அது அதுக்கு முன்னாடி 2.5 வருஷம் இந்த 11ஆம் இடத்துல சனி இருந்துக்கிட்டு நிறைய உங்களுக்கு சொத்துக்களை வாங்கக்கூடிய யோகம், பணம் சம்பாதிப்பதற்கான யோகம், வீடு கட்டுவதற்கான யோகம், தொழிலில் மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கும். படிக்கிற பிள்ளைகளுக்கு அந்த மாணவ பருவத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த அது சம்பந்தப்பட்ட அந்த எண்ணங்கள், அந்த படிப்பு நல்ல அவங்களுக்கு ஞாபக சக்தி, அவங்க படிக்கிறது மனசில் நின்று அப்படியே அதில் நல்ல உயர்ந்தவங்களாக வருவாங்க. வெளிநாடுகளுக்கு வேலைக்கு போகணும்னு இருக்கிற வாலிபர்களுக்கெல்லாம் இந்த டைமில் வந்து வெளிநாட்டு வேலை போவதற்கான தடைகள் எதுவுமே இருக்காது. அவங்க என்ன முயற்சி பண்ணுறாங்களோ எல்லாமே அவங்களுக்கு சாதகமாக அமையும். இதில் வந்து இந்த கிரக பயிற்சி வந்து பொது பலனாட்டு தான் சொல்கிறேன். இது வந்து உங்களுக்கு இப்போ வந்து இந்த காலகட்டத்தில் வந்து நல்ல யோகமான திசையும் புத்தியும் யார் யாருக்கெல்லாம் ரிஷபராசியில் உனக்கு இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் இன்னும் டாப் லெவலில் இந்த கிரக பயிற்சி பலன்களை கொடுக்க போகுது. இன்னும் இதை விட இன்னும் தெளிவாக தெரிஞ்சுக்கணும்னா உங்களோட பிறந்த ஜாதகத்தை பார்த்தா தெரியும், இன்னும் இந்த கிரக பயிற்சிகள் எந்த அளவுக்கு பலன்களை யோகத்தை கொடுக்கான்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தோன்னா எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.